அழகான இளம் பெண்களின் ஒரு பிரம்மாண்டமான ஊர்வலம் வண்ணமயமான உடைகள் வெயிலில் மின்னும் நிலையில் செழிப்பான பாரசீக அரண்மனையின் முற்றத்தில் நுழைகிறது. அவர்களில் எஸ்தர் ஹதாசா என்ற மிக அழகான யூதப் பெண் தனது முகத்தில் பதட்டமும் உறுதியும் பதிந்தபடி நடக்கிறார். தொலைவிலிருந்து மோர்தெகாய் கவலையுடன் எஸ்தரின் பாதுகாப்புக்காக அமைதியான பிரார்த்தனை செய்யும்போது அவரது கண்கள் கவலையால் நிரம்பியுள்ளன. மண்டபம் மெழுகுவர்த்தி ஒளியில் பிரகாசிக்கிறது. ராஜா அகசுவேரு சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரைச் சுற்றி செழிப்பான அரசர்கள் மற்றும் பெருமக்கள் நிறைந்துள்ளனர். ஈராணியாக வலம் வரும் எஸ்தர் ஹாமான் ராஜாவிடம் இரகசியமாக பேசும்போது கவலையுடன் கவனிக்கிறார். அந்த இடத்தில் பதற்றம் நிரம்பியுள்ளது. மின்னும் கூட்டமான மண்டபத்தில் எஸ்தரும் மோர்தெகாயும் ஒருவருக்கொருவர் பதற்றமுள்ள ஒரு பார்வையை விரைவாக பரிமாறிக்கொள்கிறார்கள். இராஜரீக ஆடையில் எஸ்தர் ராஜா அகசுவேருவை அணுகுகிறார். அவரது கண்களில் பதற்றமும் அசைக்க முடியாத உறுதியும் பிரதிபலிக்கின்றன. என் அரசே, நான் கனமான மனதுடன் வருகிறேன். நான் யூதவளாக இருக்கிறேன். ஹாமான் என் ஜனங்களை அழிக்க சதி செய்துள்ளார் என்று எஸ்தர் சொல்கிறார். அவளது குரல் நடுங்குகிறது. ஹாமானின் தீமை வெல்ல அனுமதிக்க வேண்டாம் என்று எஸ்தர் வேண்டுகிறார். அதே சமயம் ராஜாவின் முகத்தில் நம்பிக்கையின்மை கோபமாக மாறுகிறது. எஸ்தர் தன் அறையில் நடக்கிறார். முகத்தில் கவலை தென்படுகிறது. மோர்த்திகாய் ஹாமானின் சூழ்ச்சியைப் பற்றி மோசமான செய்தியை அறிவிக்கிறார். மோர்த்திகாயின் வார்த்தைகள் அந்த இடத்தில் நிலைத்து நிற்கின்றன. இந்த நேரத்தில் நீ மட்டும் தப்பிக்க முடியும் என்று நினைக்காதே. எஸ்தரின் மன உறுதி வலுப்பெறுகிறது. அவளது குரலில் ஒரு குளிர்ச்சியான ஒப்புதல். நான் அழிந்துவிட்டால் அழிந்து விடுகிறேன். அரண்மனை விருந்தரங்கம் செல்வச் செழிப்பால் நிரம்பியுள்ளது. அரசர் க்செர்க்செஸ் தன் நீதிமன்றத்தை பார்வையிடுகிறார். அவரது அதிகாரம் உணரப்படுகிறது. எஸ்தர் உள்ளே வருகிறார். ஒளி வீசும் அழகுடன் இருந்தாலும் உள்ளுக்குள் பதட்டமாக இருக்கிறார். அரசரின் உடனடி கவனத்தை ஈர்க்கிறார். அவர் மயங்குகிறார். உனக்கு என்ன வேண்டும் எஸ்தரே என்று அரசர் கேட்கிறார். எஸ்தர் பதிலளிக்கிறார். அரசரும் ஹாமானும் இந்த செல்வச் செழிப்பான விருந்தரங்கில் விருந்துக்கு வர வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன். எஸ்தரின் குரல் வெளிப்படையாக ஒலிக்கிறது. நான் அருளைப் பெற்றிருந்தால் என் உயிரையும் என் ஜனங்களையும் எனது வேண்டுகோளுக்காக அளிக்க வேண்டும். எஸ்தரின் உறுதியான பார்வை அதிர்ச்சியில் உறைந்த அமைதியை ஊடுருவுகிறது. எதிரியும் பகைவரும் இந்த தீய ஹாமான் தான் என்று எஸ்தர் சுட்டிக்காட்டி அறிவிக்கிறார். ஹாமான் பயத்தில் எஸ்தரின் படுக்கையிலே விழுந்து கெஞ்சிக் கேட்டுக்கொள்கிறான். அரசர் திரும்பி வந்து தவறாக புரிந்து கொண்டு ஹாமானின் விதியை முடிவு செய்கிறார்.